Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று புதன்கிழமை. மிக மிக ஒரு அற்புதமான நாள்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இன்றைய நாள் வந்து அக்ரத சங்கடகர சதுர்த்தி. கோடீஸ்வர யோகம் பெற விநாயகர் பெருமான் முன்பு இந்த எண்ணிக்கையில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. விநாயகருக்கு விருப்பமான இந்த ஒரு பொருளை நீங்கள் கோயிலிருந்து வாங்கி வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைக்கிறதுனால நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு அதிர்வலை உண்டாக்கி நிச்சயமாக நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். எந்த மாதிரி நம்ம இன்றைய நாளில் விநாயகரை வந்து மனதார முழு மனதோட வேண்டும் பொழுது என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்க பெறும், வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் அனைத்துமே கிடைக்கும் எந்த முறையில் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மார்கழி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதம்னு பலருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். என்னதான் பெருமாளுக்கு உரிய சிறப்பு மிகுந்த மாதமாக இந்த மார்கழி மாதம் திகழ்ந்தாலும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியுமே அந்தந்த தெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான டேனே சொல்லலாம். இப்போ அந்த வகையில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தியை அக்ரத சங்கடகர சதுர்த்தினே சொல்வோம். அப்படிப்பட்ட இந்த சிறப்பு மிகுந்த நாளில் விநாயகர் பெருமானை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படிங்கிற இந்த பதிவு தான் இது. என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்திலுமே தேய்பிறைகள் வரக்கூடிய சதுர்த்தியை நாம் சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்திக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள்லாம் இருக்குது. அந்த பலன்கள் அனைத்தையுமே நாம் நமக்கு நினைக்கணும், நினைக்கிறது கிடைக்கணும் அப்படின்னா இந்த இன்றைய நாளில் சங்கடகர சதுர்த்தி நாளன்று விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பானது. விரதம் இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நார்மலான எந்த மாதிரி வழிபாடு செய்வோமோ அந்த மாதிரி செய்யுங்க. இன்றைய நாள் வந்து மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சதுர்த்தியானது சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானுக்கு இந்த முறையில் நீங்கள் செய்யுங்க. இப்போ வந்து இன்னைக்கு வந்து டிசம்பர் பதினெட்டாம் தேதி மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தஞ்சு மணிக்கு வந்து தேய்பிறை சதுர்த்தி ஆரம்பிச்சிருது. மதியம் பன்னெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு ஆரம்பிச்சிருது. நீங்கள் வந்து மாலை நேரத்தில் விநாயகரை வந்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். வீட்டில் விநாயகர் நிச்சயமாகவே எல்லார் வீட்லேயும் ஃபோட்டோ வச்சுருப்போம். சிலை இருந்தால் நிச்சயமாக அந்த சிலைக்கு வந்து நீங்கள் முயன்ற அளவுக்கு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் அபிஷேகம் நிச்சயமாக செய்ய வேண்டும். ஏன் அப்படின்னா இன்று வந்து சங்கடகர சதுர்த்தினால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே போகணும் அப்படின்ட்டு அபிஷேகம் செய்யுங்க. அதுக்கப்புறம் அவருக்கு விருப்பமான அருகம்புல்லை வந்து விநாயகர் பெருமானுக்கு வச்சுட்டு அவர் முன்பாக அதாவது மூன்று அல்லது ஐந்து இந்த ரெண்டு எண்ணிக்கையில் நீங்கள் விளக்கேற்றி வைத்து கிழக்கு பார்த்தவாறு நீங்கள் அந்த விளக்கேற்றி வைக்கணும். அதுக்கப்புறம் விநாயகருக்கு வந்து இனிப்பு பொருள் ரொம்ப வந்து பிரியமானது. பால், தேன், இனிப்பில் என்ன நைவேத்தியம் செஞ்சு வச்சாலும் சரி அந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு ஓம் மகா கணபதியே ஸ்வாஹா ஓம் மகா கணபதியே சுவாகான் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் சொல்லி பிரசாதம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால நிச்சயமாக அதோடைய பலன்களும் அதிகமாக தான் இருக்கும். ஏன் நூற்றி எட்டு முறை சொல்கிறோம்னா, நம்ம ஒவ்வொரு மந்திரமே ஒவ்வொரு தடவை சொல்லும்போது அதோட எனர்ஜி லெவல் ரொம்ப நல்லா இருக்கும், கேட்கவும் நல்லாயிருக்கும். அதை நம்ம சொல்லி நம்ம சாமி கும்பிடும்போது அதோட பலன்களே அற்புதமானதுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பூஜை செய்ய முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள முரு விநாயகர் கோயிலுக்கு போங்க. இன்றைய நாளில் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அப்படி போகும்போது விநாயகர் பெருமானுக்கு இன்றைய நாளில் நல்ல வாசனை நிறைந்த மலர்கள் தொடுத்து உங்களால் முடிஞ்சால் மாலை கட்டி கொண்டு போங்க. இல்லைன்னா வாசனையான மலர்களை நீங்கள் வாங்கி கொண்டு போய் கோ விநாயகர் க கோயிலில் கொடுக்கணும். பொதுவாகவே விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் தான் வாங்கி கொடுக்கணும், ஏன்னா அவருக்கு ரொம்ப பிரியமானது. இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் வாசனை நிறைந்த மலர்களை நீங்கள் வாங்கி கொண்டு போய் விநாயகர் பெருமான் கொடுத்துட்டு விநாயகர்கிட்ட நிச்சயமாக இந்த நாளில் யாரானாலும் அருகம்புல் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அந்த அருகம்புல்ல அர்ச்சகர்கிட்ட நீங்கள் சொல்லி வாங்கி கொஞ்சமாவது வாங்கி வந்து வீட்டுக்கு நீங்கள் கொண்டு வாங்க. வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் நகை பணம் வைக்கிற பெட்டியில் இந்த அருகம்புல்லை நீங்கள் வைக்கணும். அப்படி வைக்கும்போது அதில் வந்து இந்த அருகம்புல், அந்த அது மேலே மஞ்சள் குங்குமம், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ரெண்டு ஏலக்காய், இதை வச்சு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல இன்றைய நாளில் நீங்கள் வைக்கும் பொழுது நிச்சயமாக அது பல மடங்காக பெருகிற நிச்சயமாக அது நடக்கும். வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி வாழ்க்கையில் உண்டாகும். தொழில் செய்கிற இடத்துலையும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டே வாங்களே, ஒவ்வொரு சதுர்த்தி நாள்லையுமே நல்ல முன்னேற்றம் வரும். வீட்டில் செய்யக்கூடிய வழிபாடாக இருந்தாலும் சரி, கோயில்லையும் சரி, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வாங்களே, அதோட பலன் நிச்சயமாக அது கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. முழு மனதோட விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறதுனால கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக பெற முடியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இன்றைய நாளில் விநாயகரை நீங்கள் முழு மனதோட வழிபாடு செய்கிறதுனால நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். விநாயகர் கோயிலில் வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நீங்கள் அவருக்கு படைச்சிட்டு அங்கே வரும் ஒரு நான்கு பக்தர்களுக்காவது அந்த பிரசாதத்தை கொடுக்கும் பொழுது அவங்களுடைய வயிறு நிறையிற மாதிரி மனதார வாழ்த்தி நம்முடைய வாழ்க்கையில் என்றென்றைக்குமே ஒரு முன்னேற்றமான நிலை ஏற்படும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய சதுர்த்தி நாளில் கோயிலுக்கு போய் விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. தொடர்ந்து Athithi bhairavi Anmegam YouTube சேனலை பாருங்கள். நன்றி.